India-வின் பிராணசக்திதான் உலகிற்கு உதவுகிறது என்றும் ஆன்மீகத்திற்கும் அறிவியலுக்கும் இடையே எந்த முரண்பாடும் இல்லை என்றும் ஆர் எஸ் எஸ் தலைவர் Mohan Bhagwat கூறியுள்ளார். டெல்லி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற முகுல் கனிட்கர் எழுதிய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் ஆர் எஸ் எஸ் தலைவர் Mohan Bhagwat கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், இரண்டாயிரம் ஆண்டுகளாக உலகம் ஆணவத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் நவீன அறிவியலின் வருகையினால் புலன்களால் பெறப்படும் அறிவு மட்டுமே உண்மை என்று மனிதகுலம் நம்புகிறது என்றும் தெரிவித்தார். ஆனால் இது முழுமையானது இல்லை எனவும் அறிவியலுக்கும் வரம்புகள் உள்ளன, அறிவியலுக்கு அப்பால் எதுவும் இல்லை என்று கருதுவது தவறானது என்று கூறினார். இந்திய சனாதன கலாச்சாரத்தின் தனிச்சிறப்பு வெளியில் பார்ப்பதுடன் நமக்கு உள்ளேயும் பார்ப்பது என குறிப்பிட்ட ஆர் எஸ் எஸ் தலைவர், நமது உள் அனுபவங்களை ஆழமாக ஆராய்வதன் மூலம் வாழ்க்கையின் உண்மைகளை நாம் கண்டுபிடித்துள்ளோம் என்றும் இந்த அணுகுமுறைக்கும் அறிவியலுக்கும் இடையே எந்த மோதலும் இல்லை என்றார். India-வின் உயிர் சக்தி எனப்படும் பிராண சக்திதான் உலகின் எந்த பகுதியிலும் பிரச்சனை ஏற்பட்டால் அத்தகைய பிரச்சனையை எதிர்கொள்ளும் நாடு நமக்கு ஆதரவாக இருக்கிறதா அல்லது விரோதமாக இருக்கிறதா என்பதை கருத்தில் கொள்ளாமல் தனது உதவியையும் நட்பையும் உடனடியாக வழங்குகிறது என்று Mohan Bhagwat கூறினார்.